வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
திமுக தரப்புல SIR எதிர்த்து உச்சநீதிமன்றம் போயிருக்கிறாங்க. எடப்பாடி இன்னொரு பக்கம் உங்க கூட சேர்ந்தா நல்ல கட்சி, நாங்க கூட்டணி வச்சா மட்டும் மதவாத கட்சியா அப்படிங்கிற மாதிரி பிஜேபி டிஃபெண்ட் பண்ற இடத்துக்கு போறாரு. ஒரு சட்டமன்ற தேர்தலில் மத்திய ஆளுங்கட்சி அல்லது அவங்க தொடர்பான விஷயத்த விவாத பொருளா வச்சு அஃபென்ஸ் டிஃபென்ஸ் ஆடுறதுங்கிறது ஒரு புது விதமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கா? அது யாருக்கு பலன் அளிக்கும்னு பாக்குறீங்க?
இல்லை, அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கும் இதே அஃபென்ஸ் டிஃபென்ஸ் வந்திருக்கல. அது நேஷனல் பார்ட்டி தானே, ரூலிங் பார்ட்டியாகவும் இருந்திருக்குல்ல, திமுகவும் இருந்தது இல்லை, காங்கிரஸ் கூட்டணியில் இருந்திருக்கு, பிஜேபி கூட்டணியிலையும் திமுக இருந்திருக்கு ஆளுங்கட்சியா இருக்கும்போது வாஜ்பாய் காலத்துல. ஸோ அப்படி நம்ம அப்படி பதம் பிரிக்க முடியாது. சார் வந்து தனி பிரச்சனைங்க. பீகார் சாரை அது தமிழ்நாட்டுக்கும் அந்த சார் வருவார். இன்னைக்கு எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தேர்தல் ஆணைய தேர்தல் கமிஷன் இங்க சொல்றதா அதை நான் நம்ப தயாரா இல்லை. இன்னைக்கு வந்திருக்காது உங்களுக்கு கடிதம், அது கொஞ்ச நாள் கழிச்சு வரும். ஏன்னா அவங்க அதை ஓப்பனா சொல்லிட்டாங்க. அப்ப சார் எப்படி பாதிக்க போறாருங்கிறதான் கேள்வி. சார் எப்படி பாதிக்க போறாருன்னா, ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு பிறகு பிறந்தவங்களுக்கு அப்பா அம்மா பர்த் சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டீங்கன்னா அவங்களால கொடுக்கவே முடியாது. சரி, இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்குங்க ஓனஸ் ஆஃப் ஓட், அதாவது நம்ம யூனிவர்சல் ஃப்ரான்சைஸ் அடாப்ட் பண்ணிட்டோம். இருபத்தோரு வயசு பூர்த்தியா இருந்தால், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதுக்கு பிறகு இப்போ பதினெட்டு வயசு பூர்த்தியா இருந்தால் நீங்க வாக்காளர். அதை வந்து நிரூபிக்க வேண்டிய கடமை ஏன்ட்ட கிடையாது. நான் வாக்காளர், நான் வாக்காளன் தான். அதை வந்து நீங்க இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க தான் நிரூபிக்கணும். நான் வாக்காளன் இல்லைன்னு சொன்னா தேர்தல் ஆணையம் தான் நிரூபிக்கணும். தேர்தல் ஆணையத்தோட ரோல் வந்து வெல் டிஃபைன்டு கான்ஸ்டியூஷன்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே அதுக்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கு, கிருஷ்ணகிரி தீர்ப்பு. தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கட்ட கட்டுப்பாடற்ற அதிகாரம் கிடையாது, கான்ஸ்டியூஷனல் அதிகாரம் மட்டும்தான். கான்ஸ்டியூஷன் அதிகாரத்துல எலக்டோரல் ரோல் ப்ரிப்பேர் பண்றதுக்கு தான், சிட்டிசன்ஷிப்பை டிசைட் பண்றதுக்கு உங்களுக்கு ரோல் கிடையாது. நீங்க வாக்காளர் பட்டியலை தயார் பண்றதுக்கான ரோல், அதுக்கு நீங்க விதிக்கிற நிபந்தனை, நடுவில் ஏற்பட்ட பெரிய மாற்றம் ஆதார். ஆதார்ல டேட் ஆஃப் பர்த் இருக்கு அப்படின்னா ஆதார் டேட் ஆஃப் பர்த் தப்புன்னு ஆகுமாங்கிறதான் கேள்வி. அப்படின்னா எப்படி நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை நடத்துனீங்கிற அடுத்த கேள்வி வரும். அப்ப சுப்ரீம் கோர்ட்டு கண்டிப்பாக இதுல வந்து அதுக்கு தடை விதித்திரும். டோட்டலா அது ஏற்கனவே அந்த நேத்த டேட்டு போடும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தீர்ப்பையும் எடுத்து தான் பேச வேண்டியது வரும் என்று வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அப்ப பீகார் சார் பீகார்லேயே முடங்கிடுவாரு, வாய்ப்பு இல்லை. அது வந்து பிஜேபியோட தோல்வியா பார்க்கப்படும். என்ன காரணம்னா, சாரை எதிர்த்து குரல் கொடுக்கறது எல்லாமே எதிர்கட்சி, சாருக்கு ஆதரவா இருக்கிற எல்லாமே பிஜேபி ஆதரவு கட்சிகள்.
அப்ப அதுக்கு என்ன பதில் எடப்பாடி பழனிசாமி சொல்ல போறாருங்கிற கேள்வியும் வந்துடும். சரி, பிஜேபி தேசிய அளவில் ஏற்படுற பின்னடைவுகள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சேர்ந்து பதில் சொல்ல வேண்டியது வந்துடும். இப்ப மகாராஷ்டிராங்க ஒரு பெரிய ஸ்டார் ஓட்டில் வேல்யூவேஷனை குறைச்சி போட்டு ஷிண்டே கட்சியை சேர்ந்த ஒரு சிவசேனா கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வாங்கிட்டாரு.
ம்.
அதுக்கு தேர்தல் அதுக்கு என்கொயரி கமிஷன் வச்சிருக்கிறது மகாராஷ்டிரா கவர்மெண்டே தான். அப்ப ஷிண்டேக்கு நேர் எதிரு. மகாராஷ்டிரால இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு மராத்தி நேட்டிவிசத்துல. இது எல்லாமே நேஷனல் ப்ராப்ளம் தான். ஒரு நாள் மகாராஷ்டிரா ப்ராப்ளம் தமிழ்நாடு தேர்தலில் பிரதிபலிக்க கூடாது. பொது அபிப்பிராயம் எப்படி பிரதிபலிக்க கூடாது இல்ல, ஆனா பிரதிபலிக்கும்.
ம்.
என்ன காரணம்னா அதிமுக பிஜேபி கூட்டணி வரும்போது பிஜேபியோட பின்னடைவுகளை அதிமுக வந்து பதில் சொல்லி சமாளிக்க வேண்டிய கட்டாயம் வரும். அந்த நெருக்கடிக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் கூடுதலாக கட்சிகள் வரப்போகிறது அப்படின்னு சொல்றாரு. அவருடைய கணக்குகள் செய்தியாளர் கேட்கும் பொழுது ஏற்கனவே இருந்தவர்களா இல்ல எதிர்கட்சி கூட்டணி போது எல்லாத்தையும் உங்களுக்கு இப்பயே சொல்லிட முடியுமா, அதெல்லாம் ரகசியம் அப்படின்ற மாதிரி அதை ஹேண்டில் பண்றாரு. அவங்க மனசுல யார் யாரெல்லாம் இருக்காங்க சார்? எதிர்கட்சி உடைஞ்சு வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கிறதா இன்னமும்? எப்படி பாக்குறீங்க சார்?
எடப்பாடி பழனிசாமி கொஸ்டின்ஸை நல்லா ஹேண்டில் பண்றாருங்க. அதாவது சிரிச்சுக்கிட்டே அது ஹேண்டில் பண்றாரு. அது நம்ம இல்லைன்னுலாம் மறுக்க முடியாது. முதலமைச்சர் இருக்கும்போது அவருக்கு சில சங்கடங்கள் இருக்கும். என்னன்னா அவர் நெருங்கி நம்ம வந்து கேள்விகள் கேட்பதுல எல்லாம் கொஞ்சம் சங்கடம் இருக்கும், எப்போதுமே இருக்குங்க. அது எதிர்கட்சி தலைவர் தான் அதுல ஜொலிக்க முடியும். இந்த கேள்விகளை ஹேண்டில் பண்றதுல எதிர்கட்சி தலைவருக்கு தான் இப்போ எப்பவுமே ஜொலிக்க முடியும். அது தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருக்கிற சில சிரமங்களை அவர் உணர்ந்திருப்பாரு. இப்போ எவ்வளவுதான் சொன்னாலுங்க, ஜஸ்ட் கன்க்ளூடட் தேர்தல், ஒரு சில மாதங்களுக்கு முன்பு முடிந்த தேர்தல், அப்ப கசந்த ஒரு கட்சி எட்டு மாசத்துல இனிச்சிருதா? பிஜேபி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கசந்த கட்சி. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பிஜேபிக்கு கட்சி ஏற்ற தேர்தல். ஏன்னா அது Modi Modi prime minister candidate, all India தேர்தல். இது சட்டமன்ற தேர்தல் தான். பிஜேபிக்கு வந்து இது இதுல ரோல்ங்கிறது பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிறது சொற்ப எம்எல்ஏக்கள், அதை தாண்டி எவ்வளவு வந்துட போறாங்க. அதிமுகவுக்கு வந்து மேஜர் ஸ்டேக் இருக்கு, எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆகணும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஏஜ் ப்ராப்ளம், இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற முடியலன்னா அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு வயசு ஏறும். அப்ப அவருக்கு தான் இது முக்கியம், எடப்பாடி பழனிசாமிக்கு. பிஜேபிக்கு முக்கியம் இல்லைங்கிறத நயினார் நாகேந்திரனே ஒத்துக்கிறாரு. ஆஹ் எங்களுக்கெல்லாம் இந்த தேர்தல் பெரிய பாயிண்ட் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் பாயிண்ட்னு அவரே சொல்றாரு ஓப்பனா. அந்த ஓப்பனா சொன்னதை வீடியோவா மாத்தி ஏதோ யாரோ ஒரு புத்தாலே அதை வெளியில வேற பரவ விட்டாங்க.
இல்ல, அவங்க அதுல கான்சியஸா அவர் பேசினதுங்கிறது நேற்றைக்கு முன்தினம் எஸ்ஆர்எம்ல பூத் ஏஜென்ட்டுகளுக்கான பயிற்சியில அவர் பேசியிருக்காரு. அதை ஓப்பனா கட்சிக்காரர்கள்ட்ட. அதுலதான் அந்த நான் போன் பண்ணி நைனார்னா நைனாவான்னு கேக்குறாங்க அப்படின்லாம் அவரு பேசினது.
அது போக நயினார் நாகேந்திரனோட பையனும் அவருடைய தானே டிராவல் பண்றாரு, பாலாஜி.
அவரையும் பிஜேபி பாலிடிக்ஸ்குள்ள தானே கொண்டு வந்து விட்டுருக்காரு. பிஜேபிக்குள்ள அப்படியான ஒரு வழக்கம் கிடையாதுங்களே. பயணம் இல்லை, அது அதிமுக திமுகல உண்டுங்க, பிஜேபிக்குள்ள அப்படியான வழக்கெல்லாம் கிடையாது. அப்ப நயினார் நாகேந்திரன் பிஜேபி பிஜேபியோட ஓட்டு வங்கி. அதே நேரத்தில் அவருக்கான ப்ராப்ளம் என்னன்னா அவர் எக்ஸ் ஏடிஎம்கே, அவர் பிஜேபி நலன்களை பாக்குறத விட அதிமுக நலன்களை தான் பாக்குறாருன்னு பிஜேபி காரங்களை தான் குறை சொல்றாங்க. அப்ப நயினார் அதை அந்த கோல் செல்ஃப் கோலால அடிக்கிறாரு. இருபத்தி ஒன்பது தான் முக்கியம் அப்படின்னா இருபத்தி ஒன்பதுல மோடி தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆனா தெரியாது. அப்ப அமித்ஷா தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னா அப்படிதான் பொதுவாக சொல்லப்படுகிறது. அது ராஜ்நாத் சிங் போட்டி, ராஜ்நாத் சிங்கை வந்து பிஜேபி தலைவராக்கிடுவாங்க, காம்ப்ரமைஸ் கேண்டிடேட்டு, நட்டாக்கு பதிலாக ராஜ்நாத் சிங் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அமித்ஷாவுக்கான தேர்தல், அமித்ஷா பிஎம்மா இல்லையாங்கிறதுக்கான தேர்தல். எதிர்ப்பு ஒரே ஒரு எதிர்ப்பு தான். அப்ப என்ன, தொடர்ந்து குஜராத்காரங்களே தான் பிஎம்மா இருப்பீங்களா அப்படிங்கிற எதிர்ப்பு தான் அதுல. அதைத்தான் இவங்க சமாளிக்கணும் அப்படிதான் வட இந்திய பத்திரிகைகள், பெரிய பத்திரிகைகள் வர்ற செய்தி கட்டுரைகள்லாம் அப்படிதான் சொல்லுது. அப்ப அமித்ஷாவுக்கான தேர்தல்னு வரும்போது நயினாரோட கோல் என்னவா இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எம்பி ஆகி யூனியன் மினிஸ்டர் ஆகிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அவர் எம்பி ஆனா இங்க வந்து அந்த பாலிடிக்ஸை பாக்குறதுக்கு பையனை தயார்படுத்துறாரு. அகைன் திராவிட பாலிடிக்ஸ் தான் அது. பையனை தயார்படுத்துறதே திராவிட பாலிடிக்ஸ் தானே, அதுல என்ன சந்தேகம்? அதுக்கு நம்ம சொல்ற விளக்கம் என்னன்னா, தலைமுறை தலைமுறையா திராவிட சித்தாந்தம் ஊறி வரட்டும், அதனால தலைமுறைகள் வரட்டும்னு நம்ம சொல்றோம். இதே விளக்கத்தை இப்ப பிஜேபி சொல்ல போகுது, தலைமுறை தலைமுறையா இந்துத்துவ சித்தாந்தம் வரட்டும், அதுக்காகத்தாங்க நாங்க பையங்களை எல்லாம் தயார் பண்றோம் அப்படி அப்படித்தான் சொல்ல போறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா பூனைக்குட்டி பையன் விட்டு வெளியில வந்துடும். அப்ப நயினார் நாகேந்திரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியம் இல்லை என்று ஆகிறது, அதுல சந்தேகமே இல்லை எனக்கு. அண்ணாமலை சைட் லைன்ல வெயிட் பண்ணிட்டே இருக்காரு, எங்கெல்லாம் சந்து கிடைக்கும் அங்கெல்லாம் பந்து போட்டுக்கிட்டு இருக்காரு இல்லையா? அப்ப அவர் என்னென்ன பண்ண போறாருன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ பிஜேபியோட உறவுங்கிறது அதிமுகவுக்கு ஏதாவது ஒரு வகையில இடைஞ்சல் கொடுக்குற உறவு தான். அதையும் தாண்டி தான் அந்த உறவை வந்து எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கிறார். அப்ப அந்த அதனால ஏற்படக்கூடிய நஷ்டங்களை கஷ்டங்களை சரி பண்றதுக்கு அவர் பிற கட்சிகளை உள்ள கொண்டு வரணும். இந்த ஃபார்முலா தான் இதுல. அப்ப பிற கட்சிகள்னா ஐஜேகே வந்துருங்க, அதுல ஒன்றும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்டேக்ஸ் இல்லை. தமாக வந்துடும், அவங்களுக்கும் பெரிய ஸ்டேக்ஸ் இல்லை. உண்மையிலேயே அவங்களுக்கு வர வேண்டியது ஒட்டுமொத்தமான பிஎம்கே தான். இந்த பிஎம்கேயோட இந்த சண்டையை இன்ஃபைட்டை அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இவ்வளவு பெருசா வளரும் அப்படின்னு எதிர்பார்த்துருவாங்க. ஃபேமிலிக்குள்ள சண்டை போட்டுக்குவாங்க, அப்புறம் அப்பா அம்மானும் ஒன்னா சேர்ந்துருவாங்கன்னு தான் எல்லாரும் முதல்ல கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்ல இது இன்னைக்கெல்லாம் நடக்கிறத பார்த்தா திரும்பவே முடியாத முட்டு சந்து, முட்டு சந்துலேயே மோசமான முட்டு சந்துல இருக்கிற மாதிரி தான் தெரியுது பார்த்தா. அப்ப அபிஷியலா ரெண்டு பாமக தேர்தல் ஆணையம் ஒத்துக்க போறது இல்லை, தேர்தல் ஆணையம் பிஜேபி ஆணையம் அப்படின்னா இங்க சட்டமன்றத்தை வச்சுதானே அதை வந்து ரெண்டா உடைக்க முடியும்.
டெல்லி உடைக்காது இல்லைங்க, சென்னை உடைக்கும்ல. உடைக்கும் போது ரெண்டு அணி நிக்கணும்ல. ரெண்டு அணிக்கு அது கூட்டணி தானே கேள்வி, அவ்வளவுதானே. இல்லைன்னா ரெண்டு அணியுமே வந்து திமுக காங்கிரஸ் தமாகவும் ஒரே நேரத்துல அதிமுக கூட்டணியில் இருந்த மாதிரி ராம்தாஸ் பாமகவும் அன்புமணி பாமகவும் ஒரே நேரத்துல அதிமுக கூட்டணியில் இருக்கணும். அது ஒன்றும் அதிமுக புதுசு இல்லை. ரெண்டு பேரையும் வச்சு மேனேஜ் பண்றதுங்கிறது ஒன்றும் பெரிய பாயிண்ட் இல்லை, வச்சிருவாங்க. அப்போ டாக்டர் அதுக்கு தயாரா இருக்கணும். அவரோட ப்ராப்ளம் வந்து அவரோட ஏஜ், சீனியாரிட்டி. நம்ம போய் இவங்களுக்கு கீழே இருக்கிறதான்னு யாருக்கும் தோணத்தானுங்க செய்யும். Eighty plus eighty five plus அந்த இடத்த அதிமுக எதிர்பார்த்திருக்காது, இப்படியான ஒரு நெருக்கடியை எதிர்பார்த்திருக்காது. கூட்டணி லிஸ்ட்ல அதிமுக மேஜரா வச்சிருந்த பார்ட்டி என்பது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி உடைஞ்சாலோ இல்ல முழுமையா வரலைனாலோ அதிமுகவுக்கு இதே கொங்கு மண்டலத்துல தான் ரொம்ப பெரிய லாஸ் வரும். கிட்டத்தட்ட ஏழு டிஸ்ட்ரிக்ட். நீங்க பழைய சேலம் மாவட்டம்னா பழைய சேலம் மாவட்டத்துல இன்னைக்கு சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மூ முக்கியமானது மூணுமே அதிமுகவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியை நோக்கி போற மாவட்டங்கள். கோயம்புத்தூர்ல இருக்கிற கொஞ்சம் ஓட்டு வங்கி, அப்ப கரூர்ல இருக்கிற ஓட்டு வங்கி, இதெல்லாமே பாதிக்கும். அதை ஈடுகட்டணும். அப்படின்னா இந்த பகுதிகளில் இருக்கிற சிறிய கட்சிகளை கொண்டு வரலாம், கொங்கு பேஸ்டு கட்சிகளை கொண்டு வரணும். விஜயா அவங்க விரும்புனாங்க, அது மறுப்பதற்கு இல்லை. ஆனா இவர் ஸ்டாண்டை கிளியரா சொல்லிடுறாரு விஜய், இனி அதிமுக கூட்டணிக்கு அவர் போவாருன்னு தோணலை. திமுகவே வந்துங்க இன்னைக்கு ஆளுங்கட்சி, இந்த ஜனநாயகன் படம் தான் ரிலீஸ் ஆகுது. தியேட்டரு தியேட்டர் யாரு கண்ட்ரோல்ல இருக்கு? தியேட்டர்லாம் திமுக கண்ட்ரோல்ல இருக்குங்க. அப்ப காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு நல்ல தியேட்டர் நாங்க தந்துடுறோம், சரி பாலிடிக்ஸ் ஸ்பெஷல் ஷோ அலோவ் பண்றோம், நல்ல தியேட்டர் தந்துடுறோம்.
ஸ்பெஷல் ஷோ அலோவ் பண்றோம்.
பாலிடிக்ஸு காம்ப்ரமைஸ், சமரசங்களின் தாய் தான் வாக்கரசியல். செல்லூர் ராஜுக்கு ப்ராப்ளம் நாங்கங்க, ஏதோ கோடிக்கணக்கான ரூபா ப்ராப்ளம், சமூக வலைதளங்கள் செய்தி தான். நமக்கு நண்பன் நண்பர் எம்ஜிஆர் காலத்து ஆளு. ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுத்தது மதுரையில் திமுக அமைச்சர். அதாவது ஃப்ரீ சால்விங், இலவசமாக சேவை. ஏன் இலவசமாக எதுக்குங்க சால்வ் பண்ணி கொடுக்கணும்? இலவசமாக ஆலோசனை தான் கொடுக்க முடியும், சொல்யூஷன் கொடுக்க முடியுமா? ஏன் கொடுக்குறாரு? தொகுதி தான். நாளைக்கு வந்து மதுரை, மதுரையை சுற்றி இத்தனை தொகுதி இருக்கு, ஒரு ஏழு எட்டு தொகுதி இருக்கு, நாங்கள் அஞ்சு ஜெயிச்சுக்கிறோம், நீங்கள் மூணு ஜெயிச்சுக்குங்க, இப்படிதான் வரும். அது இந்த இடம் யாருக்கு வீக் அப்படின்னா விஜய்க்கு வீக் ஆகும். ஏன்னா அவருக்கு இப்படியான காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. இப்போ எலெக்ஷன் நோக்கி போகும்போதுங்க எந்த விதமான சமரசத்துக்கும் எல்லா அரசியல்வாதிகளும் தயாரா இருப்பாங்க. புதிய அரசியல்வாதிகளுக்கு அந்த சமரசம் வசப்படுவதற்கு இன்னொரு தேர்தல் தேவை.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.